ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது சத்து மாவு கஞ்சி தான் அரைக்க போகிறேன். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் தான் எல்லாமே வாழ்ந்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சிகப்பரிசி, இது மாப்பிள்ளை சம்பா, இது கருப்பு கொண்ட அரிசி, என்ன கலரில் இருக்கு பாருங்கப்பா, அட்ராக்ஷனாக. இது வந்து ஜவ்வரிசி, இது கம்பு, சுக்கு எடுத்திருக்கேன் நான். எல்லாமே போகிறோம் இல்லையா? ஸோ அந்த வாழ்வெல்லாம் கலக்கணும், இதெல்லாம் நம்ம கேஸ் ஐட்டம் தான் சொல்லுவோம் நம்ம, இந்த மூக்கடலை இதெல்லாம் சென்னாங்கெல்லாம். ஸோ அதனால தான் சுக்கு போட்டிருக்கேன். சுக்கு போடுங்க, ரொம்ப நல்லது அது குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது இது எல்லாமே அப்படியே ட்ரையாக போட்டு அரைச்சிடலாம். வறுக்கணும்னு செய்யணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே வறுக்கிற ஐட்டம், அதாவது கொஞ்சம் ஒரு ஆஃப் பாயிலாக பண்ணுற மாதிரி லேசாக வறுக்கணும். அதுக்கு உண்டான இங்கே இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு உளு கருப்பு உளுந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளக்குள்ள எள்ளு, சமபந்தி எள்ளு இருக்குது. கேஷ்யூ நட்டு கால் கிலோ. இது கருப்பு மூக்கல்ல வெள்ளை மூக்கல்ல ஏலக்காய், கசகசா வச்சுருக்கேன். இது பொட்டுக்கடலை, கருப்பு உளுந்தும் போடுறேன், வெள்ளை உளுந்தும் போடுறேன். இது வந்து சீரக சம்பா அரிசி, பச்சரிசி. இது வந்து சாப்பாடு அரிசி, புழுங்கல் அரிசி, ஒரு சின்ன சின்ன கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து மா திணை அரிசி, இது வந்து திணை அரிசி. இது இது வந்து நல்லா கண்ணுக்கு நரம்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே நல்லா க்யூர் பண்ணும். எதான டிசீஸ் இருந்தாக்கா க்யூர் பண்ணும். அவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக வச்சிருக்கோம் இது உடம்ப. இது சோயா பீன்ஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாதாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஸ்மூத்தி, அதாவது நட்ஸ் எல்லாம் போட்டு மில்க் ஷேக் பண்ணுவோம் இல்லையா, ப பழம் போட்டு பால் ஊற்றி எல்லாமே போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு கேஷ்யூ நட்டு, பாதாம், டேட்ஸு, பிளாக் கிறிஸ்மஸ் இதெல்லாம் போட்டு பண்ணுறோம் இல்லையா, அதில் இது எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து ஒரு வாழைப்பழம் மல் பால் ஊற்றி மில்க் ஷேக் பண்ணுறது. ஸோ அதுதான் இது நான் பண்ணுறது. இது தனி, இது இதில் வந்து இதில் சேர்க்க மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து சும்மா எல்லாம் ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு அரை நிமிஷம் அரை நிமிஷம் நம்ம வந்து ரோஸ்டட் பண்ணிக்கணும். இது எல்லாமே நான் ரோஸ்டட் பண்ணி கொட்டி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே கொஞ்சம் பாதி பாதி வறுத்தா போகிறோம். ஃபுல்லாக வறுக்கணும், செவுக்கு வைக்கணும் அப்படிலாம் இல்லை. ஏன்னா வறுத்தாக்கா கொஞ்சம் கெடாமல் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ ஒரு சிக்ஸ் மந்த்து அந்த மாதிரி, எயிட் மந்த்து அந்த மாதிரி வரும். ஸோ அதனால தான் நம்ம வறுத்து போட்டோம்னாக்கா கெடாமல் இருக்கும். இப்போ இது கேஷ்யூ நட்டு வந்து எல்லாமே ட்ரை தான், எதுவுமே இந்த ஆயில் அதெல்லாம் ஊற்றுறதெல்லாம் கிடையாது, ட்ரை தான். இப்போ இதை வறுத்துட்டு அடுத்தது என்னன்றது பார்க்கலாம். பாருங்க, பாதாம். பாதாம் வந்து உடச்சி போடலாம், அப்படியும் போடலாம். உடைக்கலாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம இப்படியே போட்டு கூட வறுத்துக்கலாம். ஏன்னா இன்னும் லேட் ப்ராசஸ் ஆகும், அதெல்லாம் இன்னும் பண்ணிட்டு இருந்தால் டைம் ஆகும். அதனால இப்படியே போட்டு வறுத்துருங்க. இது பாருங்க, நல்லா அந்த கொஞ்சம் மெரூன் கலர் வராமல் இருக்குது இல்லையா, இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக வரணும். இது பாருங்க, நல்லா அது சிவந்து வந்துருச்சு இல்லையா. இது வந்து நல்லா கடுகு புரியுற மாதிரி படபடன்னு சவுண்டு கேட்குது. அதுதான் இது வந்து பாயில் ஆனதுக்கு அர்த்தம். ஸோ போகிறோம், நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டு கொட்டிடலாம் பிளேட்டில். தினை அரிசி இது என்ன வறுத்தாலும் இப்படி தான் இருக்கும். நம்மளா ஒரு டைம் அதான் நிமிஷம் வச்சுட்டு அரை நிமிஷம் வச்சுட்டு வறுத்து எடுத்துடலாம் போகிறோம். இப்போ நானும் அப்படி தான் வச்சு பண்ணியிருக்கேன். இது பாருங்க, வெள்ளை முக்கில் கருப்பு முக்கில் நான் ரெண்டுமே வந்து ஒன்றா போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் செய்திருந்தாக்க இதே மாதிரி செய்யுங்க, தனித்தனியாக செய்யணும்னு அவசியம் இல்லை.
ஏன்னா நல்லா கொஞ்சம் ரோஸ்டட் ஆச்சுன்னா நல்லா பவுட்ரு கிடைக்கும். சீரக சம்பா அரிசியும் நான் சாப்பாடு அரிசி புழுங்கல் அரிசியும் சேர்த்து ஒன்றா தான் போட்டிருக்கேன். இதுவும் ஒன்றா தான் ரோஸ்டட் பண்ண போகிறேன். ஏன் நான் அந்த அரிசி போடுறேன்னாக்கா, சத்துமாவு கஞ்சி வந்து நம்ம குடிக்கிறப்ப தான் நல்ல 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 ஃபுல் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும், நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்குலாம் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்குலாம் வந்து திரும்ப பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அதை கொஞ்சம் டேலி பண்ணுறதுக்காக தான் இந்த சாப்பாடு அரிசி போடுறேன். இது போட்டாக்கா கொஞ்ச நேரம் நல்லா சாப்பிட்டு ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவருக்கு நல்லா சாப்பிட்டு திருப்தி கிடைக்கும். சப்போஸ் குழந்தைங்களாம் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்கனாக்கா அவங்களுக்கு சடனாக பசிக்கூடாது இல்லையா? ஸோ அதனால தான் இது போட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா சாலிடாக இருக்கும். ஸோ அதை தான் நான் அரிசி ஆட் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு, வறுத்துட்டேன். இப்போ ஃபைனல் பார்த்தீங்கன்னாக்கா ஏலக்காய் தான். ஸோ இப்போ ஏலக்காவும் வறுத்துட்டுனாக்கா எல்லாம் ஆறின்னு இருக்கு. நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து பவுடர் அரைக்க கொடுத்து அனுப்பிச்சிடலாம். இங்கே பாருங்க, ஒரு வழியாக எல்லாமே வறுத்துட்டேன். இதெல்லாம் வறுக்காதது அப்படியே ராவா போட்டிருக்கேன். இது எல்லாமே வறுத்தது. சோயாபீன்ஸ் சோயாபீன்ஸ் வறுக்கல, மீதி மாதிரி கேஷ்யூ நட்டு, பாதாமு, திணி அரிசி இதெல்லாம் வறுத்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது உளுந்து, கருப்பு உளுந்து, அரிசி, மூக்கடலை, வெள்ளை கருப்பு மூக்கடலை. அடுத்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, கசகச கசகசா கசகசா அண்ட் ஏலக்காய். ஸோ எல்லாமே ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாமே ஆறணும். ஆறிட்டாக்கா நம்ம பாத்திரத்தில் கொட்டி கொடுத்து அனுப்பிச்சிடலாம். அரைச்சிட்டு என்ன பண்ணனாக்கா, நான் ஒரு வாட்டி தப்பு பண்ணேன். அரைச்சிட்டு சரி இது பாத்திரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு மூடி போட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். அது டூ டேஸ் எடுத்து பார்க்குறப்போ அந்த ஆவி சூடாக இருந்தது இல்லையா, ஸோ தண்ணி விட்டு பூசணம் பிடிச்சி கெட்டு போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க. இதை அரைச்சிட்டு கொண்டு வந்த பிறகு இதே பிளேட்டில் இந்த மாதிரி கொட்டி காய வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சின்னு வந்துடலாம் இருங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக செம்ம வாசனையாக இருக்குது. ஏலக்காய் சுக்குலாம் போட்டோம் இல்லையா, நல்ல வாசனையாக இருக்குது. குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பசுமாட்டு பால் ஊற்றி, இது அது ஆக்சுவலாக நான் என்ன சொல்லணுன்னாக்கா, சுகர் பேஷண்ட்டும் இது வந்து சாப்பிட்லாம். எப்படின்னாக்கா நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு பசுமாட்டு பால் ஊற்றி காய்ச்சி அப்படியே குடிக்கலாம். சூப்பராக இருக்கும், நல்ல மணமாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது எதுவுமே ஸ்வீட் ஆட் பண்ணுவானா. ஆனால் மற்றபடி வேறு சாப்பிட்றவங்க, நார்மலாக சாப்பிட்றவங்க செய்கிறவங்களாம் இது இதே மாதிரி காய்ச்சிட்டு நாட்டு சக்கரை ரெண்டு ஸ்பூன் போட்டு கலக்கி குழந்தைங்களுக்கு தரது, பெரியவங்க அந்த மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்லாம். செம்ம வாசனைங்க, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது வாசனை. பா ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு. இப்போ இது கொட்டி ஆற வச்சுருக்கேன். நான் போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து மூன்றரை கிலோ வந்துச்சு. இது ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜஸ் அரைக்கிறதுக்கு ஐம்பது ரூபா வாங்கினாங்க. இதில் ஒன்று பேர் முக்கியமானது நான் ஒன்று மிஸ் பண்ணிட்டேன், ராகி மாவு. ஏன்னா ஆக்சுவலாக எனக்கு தெரியும், நான் போடலை. ஏன்னா நான் பவுட்ரு வந்து டூ கேஜி ராகி வாங்கி அரைச்சி வச்சுருக்கேன் கூழ்லாம் காசுறதுக்கு. ஸோ அதனால் அந்த பவுட்ரு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இப்போ இருங்க, நான் போட்டு வரேன். ஆல்ரெடி வீட்டில் இந்த ராகி பவுடர் இருக்குன்ற வாசி நான் வந்து எதுக்கு நம்ம ராகி போடணும், இந்த பவுடரை ஆட் பண்ணி கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் போடலை. ஸோ அது போடலை, கேழ்வரகு போடலை. இப்போ வந்து இதில் இதுலேயும் போட்டிருக்கேன், ஒரு நாலு நாலு கரண்டி போட்டிருக்கேன், போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி செஞ்சு கலந்துட்டு வரேன்.
ரெடி ஆயிடுச்சு. ராகி போட்டு கலந்துட்டேன். இது பெரிய கொஞ்சம் டாஸ்க்குங்க. இது நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக நம்ம ரோஸ்டட் பண்ணி செஞ்சு ஆற வச்சுட்டு, ஸோ அது பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சு அரைச்சிட்டு வர்றதுக்குள்ள கொஞ்சம் வேலை தான். ஸோ ஆனால் நம்ம கஷ்டப்படுறது தான் பலன் இருக்குன்றவங்கள அந்த மாதிரி. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இதெல்லாம் போட்டு செஞ்சு நம்ம சாப்பிட்றோமோ நம்ம ஹெல்த்து ரொம்ப ஆரோக்கியமாக நல்லாயிருக்கும். ப்ளஸ் நம்மளை நம்பி தான் நம்ம குழந்தைங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம தான் சப்போர்ட்டாக இருந்து இது மாதிரிலாம் எல்லாமே செஞ்சு தரணும் இல்லையா? ஸோ அதனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என் எனக்கு, என் பொண்ணுக்கு, என் பையனுக்கு. என் பொண்ணு வந்து அவ யூஸ் பண்ண மாட்டா, குழந்தைங்களுக்காக நான் செஞ்சுருக்கேன் இதை. ப்ளஸ் பையனுக்கு கொடுப்பேன், வீட்டுக்கு எங்களுக்கு எனக்கு தேவையானது நானும் ஹஸ்பண்டும் சாப்பிட்றதுக்காக. ஸோ இது மூணு பங்காக பிரிக்கணும். இது ஆறட்டும், நல்லா ஃபுல்லாக ஆறட்டும். அதுக்கப்புறம் பசங்களுக்கு எடுத்து வச்சுட்டு இருக்கிற பேலன்ஸ் எடுத்து நான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கண்டிப்பாக பயனடைங்க. இது ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டாக சொல்கிறேன் நான், எடுத்துக்கோங்க. ஓகே, எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். என் சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ராகி மாவுக்கு சத்து மாவுக்கு சத்து மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.